வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு ஆசைப்படுற எல்லோருக்கும் இருக்கிற ஒரு பெரிய எதிரி யார் தெரியுமா? அது வேற யாரும் இல்ல, கண்ணாடி முன்னாடி நிக்கிற நீங்க தான். எத்தனை நாள், இன்னும் எத்தனை நாள் நாளைக்கு பண்ணலாம், நாளைக்கு பாத்துக்கலாம்னு தள்ளி போட போறீங்க? உங்களை சுத்தி இருக்கிறவங்க சொல்லலாம், உன்னால முடியாது, இது உனக்கு செட் ஆகாதுன்னு. அவங்க சொல்றத கேட்டு கேட்டு உங்க மேல இருக்கிற நம்பிக்கைய நீங்களே இழந்துட்டீங்களா? தோல்விங்கிறது அவமானம் இல்ல நண்பா, முயற்சி செய்யாம இருக்கிறது தான் பெரிய அவமானம். வரலாறு படைச்ச யாருமே முதல் முயற்சியில ஜெயிச்சதில்ல. தாமஸ் ஆல்வா எடிசன் பல்பு கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி ஆயிரம் தடவை தோத்தாரு. ஆனா அவரு அதை தோல்வியா பார்க்கல, கத்துக்கிட்ட பாடமா பார்த்தாரு. கஷ்டம் வராம வாழ்க்கையில எதையுமே சாதிக்க முடியாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒளியடி வாங்காத கல்லு என்னைக்குமே சிலையா மாறாது. உங்க நேரம் இப்போ வந்தாச்சு. இன்னைக்கு நீங்க சிந்துற ஒவ்வொரு துளி வேர்வையும் நாளைக்கு உங்க வெற்றிக்கான அஸ்திவாரம். யார் என்ன சொன்னா என்ன, உங்க கனவு உங்களுடையது. அத நீங்க தான் காப்பாத்தணும், நீங்க தான் வளர்க்கணும். ஃபோக்கஸ் பண்ணுங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. இனிமேல் காரணங்கள் சொல்றத நிப்பாட்டுங்க. இந்த நிமிஷம், இந்த நொடி உங்க வாழ்க்கைய மாத்த ஒரு முடிவு எடுங்க. எழுந்து வா, உலகம் உனக்காக காத்துக்கிட்டு இருக்கு. நன்றி.